அஞ்சு, இங்க பாருங்க.
ஆ, சொல்லுங்க.
ஏங்க திரும்பி பார்க்க மாட்டீங்களா? கூப்பிட்டுட்டே இருக்கேன், அந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டே இருக்கீங்க. ப்ளீஸுங்க, என்ன பாருங்க.
என்ன விஷயம் சொல்லுங்க.
அஞ்சு, ஒரு நிமிஷம்.
என்னங்க, ஏங்க கூப்பிடுறீங்க?
இப்ப எதுக்குங்க அழுதுட்டு இருக்கீங்க?
அழுகாம என்னங்க பண்ண சொல்றீங்க? என் லைஃபே அழுகிற நிலைமை தான் ஆயிடுச்சு. அழுது அழுது வாழ்க்கையை முடிச்சிட வேண்டியதுதான். அழுகாம நான் என்ன பண்றது சொல்லுங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கேள்வி கேட்குறாங்க. எல்லாருக்கும் நான் எப்படி பதில் சொல்வேனே தெரியல. ஏங்க நீங்க என்னை பேசாம விட்டுருக்கலாம்ல, ஏங்க என்ன கேட்டு வந்தீங்க?
மற்றவங்க யார பேசுனா என்னங்க இதுல? நான் ஏதாவது உங்களை பேசுறேனா சொல்லுங்க. இல்ல இல்ல, நான் எதுவும் உங்களை பேச கிடையாதுல்ல. அடுத்தவங்க பேசுனா பேசிட்டு இருக்கட்டும். என் தங்கச்சி தானே, என் தங்கச்சியை நான் திட்டிக்கிறேன். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் தான் அப்பவே உங்ககிட்ட சொன்னேன்ல. இப்ப சாப்பிடாம வந்து உக்காந்துட்டீங்க. நான் கிளம்பிட்டேன், வாங்க நம்ம போலாம். இங்க இனிமே இருந்தா சரி வராது. நீங்களும் இப்படி அழுதுட்டே இருந்தா நல்லாவா இருக்கு?
அது எப்படிங்க கேட்டுட்டு அமைதியாக இருக்க முடியுமா சொல்லுங்க. அவங்க தெரிஞ்சுக்கிட்டே திருப்பி திருப்பி அதை பற்றி என்கிட்ட பேசி பேசி எனக்கு என் கஷ்டப்படுத்துறாங்க. அப்புறம் எப்படிங்க நான் ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும் சொல்லுங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு நான் வீட்டுக்கு போகணும், அப்பா அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு. என்னை கொண்டு போய் என்னோட வீட்டில் விடுறீங்களா?
அஞ்சு, என் தங்கச்சியை நான் செம்மையா திட்டிக்கிறேங்க. என் தங்கச்சிக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேங்க. தயவு செஞ்சு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, விட்டுருங்க இதை இதோட.
நீங்கள் வேணா சாதாரணமாக சொல்லலாம், ஆனால் என்னோட வழி என்னன்னு எனக்கு தாங்க தெரியும்.
சரி, அதான் நான் உடனே கிளம்பிட்டேங்க. நம்ம இருக்க வேணாம், வாங்க நம்ம போகலாம்.
ஆ, உங்கள் தங்கச்சிகிட்ட சொல்லிட்டீங்களா கிளம்புறத பற்றி?
இல்ல, நான் சொல்லல. சொல்லிக்கலாம், நீங்க வாங்க.
அவங்க இன்னைக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்களேங்க.
அதுக்கு என்ன வேலை? சொன்னா சொல்லிட்டு இருக்கட்டும். நாம அதுக்காக இங்கேயே இருந்துட்டு இருக்க முடியாது இல்லையா? நான் வேலையெல்லாம் நிறைய இருக்கு, நான் போய் தான் ஆகணும். நான் சொல்லிட்டேங்க. அது சொன்னா சொல்லிட்டு இருக்கட்டும். நீங்க கிளம்புங்க, நம்ம போகலாம்.
ஆ சரிங்க, எதுக்கும் சொல்லுங்க. அதுக்காக வேற சண்டை போட்டுறாம அவங்க. ஆமாம், அதுக்கு தான் நான் சொல்கிறேன். எதுக்கும் ஒரு வார்த்தை அவங்க கிட்ட சொல்லுங்களேன்.
என்ன மச்சான்? தங்கச்சி.
ஆ சொல்லுங்க.
இங்க பாருமா. இப்போ என்னம்மா, எதுவும் ஊருக்கு கிளம்புறீங்களாமே? மச்சான் என்னாச்சு திடீர்னு இப்போ கிளம்புறீங்கிறீங்க? நாளைக்கு போகலாமே. விருந்தே சிம்பிளாக தான் முடிஞ்சுச்சு. நாளைக்கு இன்னும் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் சமைக்கணும் அப்படின்னு உங்கள் தங்கச்சி சொல்லிட்டு இருந்துச்சு. நீங்கள் என்னடான்னா திடுதிடுப்புன்னு கிளம்புறீங்க போல. அட இருங்க, போகலாம். அதுக்குள்ளே என்ன கிளம்புறீங்க? இல்லை மச்சான், பரவாயில்ல, எனக்கு வீட்டில் வேலை நிறைய இருக்குது. ஆஃபீஸ் ஒர்க்கு, நான் போகவே இல்லை ஒரு 10 நாளாக. அதனால எனக்கு போகணும், அதனால தான் நான் கிளம்பியாச்சு. இன்னொரு நாள் கண்டிப்பாக வரோம், சரிங்களா? நீங்கள் சுபாட்ட சொல்லிடுங்க. ஐயோ, உங்கள் தங்கச்சிக்கிட்டெல்லாம் நான் பேச முடியாதுப்பா, நீங்களே சொல்லிட்டு கிளம்புங்க. மா அஞ்சு, நீ இருக்கலாமேம்மா. ஏமா இப்போ வேணா அவர் வேணா போகட்டுமா, நீ இருவே, இருந்துட்டு போகலாம். பிள்ளையோட இருந்துட்டு கொஞ்சம் இங்கிட்டு சுற்றி தோட்டம்லாம் நிறைய இருக்கு, சுற்றி பார்த்துட்டு அப்புறம் போகலாமா?
இல்லைண்ணா, அங்கே அப்பா அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா அம்மாவும் அங்கே வர சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நாங்கள் போய் தான் ஆகணும். நாங்கள் கிளம்புறோம் அண்ணா.
சரி, நான் சொல்றது சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம். நான் வரேம்மா.
இவங்க என்னங்க ஃபீல் பண்ணுறாங்க நம்ம போகிறத நினச்சி. நீங்கள் என்னடான்னா கிளம்பிட்டீங்க.
உங்களை இந்த நிலைமையில இங்க பாக்குறது எனக்கு கஷ்டமா இருக்குங்க. அதனால சரி வராது இங்க நான் உங்களை விட்டுட்டு போறது. நானே இருக்கிறது சரி வராது. என் தங்கச்சி திரும்ப திரும்ப உங்களை ஏதாவது பேசுனுச்சுன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நம்ம கிளம்புறதே பெட்டர்னு தோணுது. நீங்க எழுந்துருங்க, கிளம்பலாம்.
ஆ சரிங்க. இங்கே பாரு நீ.
ஆ சொல்லு சுபா.
இப்போ நான் என்ன உங்களை பேசி போட்டேன்னு திடு திடுப்புன்னு கிளம்பி போறீங்களாம்ல? உன் பொண்டாட்டியை நான் என்ன அப்படி பேசினேன்? ஏமா அஞ்சு, உன்னை நான் என்னம்மா பேசினேன்? நடந்ததை பேசினேன், நடக்கிறத பேசினேன், அதை தானே பேசினேன். இல்லை புதுசாக எதுவும் உன்னை பேசுனேன்னா சொல்லுமா சொல்லு. உடனே கிளம்பி எங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு கிளம்பிட்ட. ஆ ஏனே இந்த பிள்ளை தான் கூப்பிடுதுன்னா உனக்கு எங்கே போச்சு அறிவு? சொல்லுனே. நான் முன்னாடியே உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்? என்ன இருங்க, 2 நாளைக்கு இருந்துட்டு தான் போகணும், இன்னும் விருந்தெல்லாம் நிறைய கவனிக்க வேண்டியது இருக்கு, உடனே இப்போ போகக்கூடாதுன்னு படிச்சு படிச்சு சொன்னேன்ல. இப்போ என்ன திடீர்னு கிளம்புறியாம்ல அவர் வந்து சொல்றாரு.
சுபா, தேவையில்லாம பேசாத சரியா? நீ பேசுனதுக்காக தான் நாங்க கிளம்பணும்னு எதை வச்சு சொல்லிட்டு இருக்க நீ?
ஆமா 2 நாள் இருங்க அப்படின்னோடனே இந்த பிள்ளையும் தானே சரின்னு சொன்னுச்சு. அப்புறம் என்ன இப்போ போறேன் அப்படின்னா அப்போ இந்த பிள்ளை தானே உன்னை கிளம்ப சொல்லியிருக்கு. சொல்லுனே, நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? நடந்ததை தான் சொல்கிறேன்.
எதுக்கு எடுத்தாலும் அஞ்சு உங்களை பேசுறத விடு சரியா? ஏன் அவங்களே ஏதாவது சொல்லிட்டே இருக்க, திட்டிகிட்டே இருக்க, சும்மாவே இருக்க மாட்டியா சுபா? நாங்க இதுக்காக தான் கிளம்புறோம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோன்னு வையி, அந்த பிள்ளைய ஏதாவது குறை சொல்லிட்டே இது கண்டிப்பா இருப்ப. எனக்கு நல்லா தெரியும் சுபா. நீ போ முதல்ல. அஞ்சு நீங்க வாங்க போகலாம்.
ஓ தங்கச்சி அவ்வளோதானே முடிஞ்சில்ல? ஏனே நான் இவ்வளோ கெஞ்சி கெஞ்சுறேன் இரு இருன்னு. பத்தாததுக்கு முன்னாடிலாம் அவர் உன் மேலே கோவப்படுவார், நான் தான் திட்டிகிட்டு இருப்பேன். இப்போ அவர் இருக்க இருக்க சொல்லிட்டு இருக்காரு, அப்பவும் நீ இருக்க மாட்ற இல்லை?
அப்படியெல்லாம் இல்லை சுபா, எனக்கு ஆஃபீஸ் ஒர்க் நிறைய இருக்கு. 10 டேஸாக நான் ஆஃபீஸ் போகல, உனக்கே தெரிஞ்ச விஷயம் தானே. அங்கே எங்கேயும் சுற்றிட்டு நான் எப்படி போக முடியும்? இப்போ ஆஃப்டர்நூன் மேலே அஞ்சு அவங்க அப்பா வீட்டில் வர சொல்லியிருக்காங்க. இந்நேரம் ஏற்கனவே சமையல் முடிஞ்சிருக்கும். இப்போ ஈவினிங் ஆக போகுது. நாங்கள் இனி அங்கே போகணும். அங்கே போகலைன்னா என்ன நினைப்பாங்க? அவங்க சமையல் பண்ணி வச்சுட்டு கால் மேலே கால் பண்ணிட்டு இருக்காங்க. நீ ஏன் நினச்சி பாரு சுபா, அதுக்காக நாங்கள் போய் தானே ஆகணும். அங்கே போகலன்னா அவங்க கோச்சுப்பாங்க இல்லையா?
அப்போ நாளாக கோச்சுக்கிறதெல்லாம் உனக்கு பெரிய விஷயம் கிடையாது, அவங்க அங்கே கோச்சுக்குவாங்க, அதுதானே உனக்கு பெரிய விஷயம் இப்போ. சரிண்ணே சரி போ, அவங்க கோச்சுக்குவாங்க, நீ கிளம்பிரு.
இந்த லூசு என்னத்தையாவது பேசிகிட்டே இருக்கும். நீ கிளம்பி. அஞ்சு நீங்கள் வாங்க போகலாம்.
கடைசியில் என்ன லூசுன்னு நான் சொல்லிட்டு போற போ. இங்கே பாருங்க, அவங்கள நான் நிஜமாக கிளம்ப சொல்ல கிடையாது. அவங்க தான் வந்து என்ன கிளம்ப சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பவும் நான் உங்கள் தங்கச்சிகிட்ட கேளுங்க, 2 நாள் அவங்க இருக்க சொன்னாங்களே, நாம பாட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோமே, நான் அப்பவும் கேட்டேங்க. அவங்க தான் சொன்னாங்க பரவாயில்ல அது ஒன்றும் சொல்லாதே, நீ கிளம்பு, ஆஃபீஸ் ஒர்க்லாம் இருக்குது நிறைய அப்படி இப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. நிஜமா நான் அவங்கள கிளம்ப சொல்லவே இல்லை. போதும்மா உன் நடிப்பு, உன்கிட்ட யார் கேட்டது? நான் கேட்கவே இல்லை. உன் நடிப்பெல்லாம் போதும், நிறுத்திட்டு கிளம்புறியா? போ.
ஆக மொத்தத்தில் அந்த பிள்ளை ஏதாவது சொல்லி சொல்லி அழ வச்சுட்டே உனக்கு இருக்கணும். அஞ்சு, நீங்கள் வாங்க.
இல்லைங்க, நான் ஏன் அலறேன்? நான் அழலை. சரி வாங்க போ.
இங்கே பாருங்க அஞ்சு, என் தங்கச்சியை நீங்கள் மைண்டில் ஏற்றுக்கவே ஏற்றுக்காதீங்க, சரியா?
ஆ சரிங்க.
எங்கம்மா அஞ்சு வரீங்க இவ்வளோ நேரமா? சாப்பாடெல்லாம் சமையல்லாம் ரெடி பண்ணி எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? சாயங்காலம் 4-5 மணி ஆக போகுது. இப்போ வருவீங்க அப்புறம் வருவீங்கன்ட்டு நாங்களும் எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டே இருக்குது சொல்லு. இன்னும் வராமல் என்னதான் பண்ணுறீங்களோ எனக்கே தெரியல.
ஆ இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான்ப்பா. ஹாஃப் அன் ஹவரில் நம்ம வீட்டுக்கு ரீச் ஆகிடுவேன். ஆ வந்துட்டு இருக்கோம்ப்பா. அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போனோமா, அங்கே கொஞ்சம் லேட் ஆயிட்டு அங்கே இருந்து கிளம்பி வரணும் இல்லைப்பா. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நான் நம்ம வீட்டுக்கு வந்துடுவேன்.
என்னம்மா ஒரு மாதிரி சோகமாக பேசுகிற? ஒரு குரல்ல செழிப்பமே இல்லையே, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. என்னம்மா எதுவும் பிரச்சனையா? அந்த பையன் எதுவும் ஒன்று பேசினாப்லையா சரவணே?
பா அவரையேப்பா என்ன பேச போகிறாரு? சேச்சே, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்துடுவோம். நீங்கள் வைங்கப்பா, சரிங்களா?
சரிம்மா, ஏதோ சொல்கிற, எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருந்தால் சரிதான். சரி கொஞ்சம் பார்த்து பத்திரமா வாங்க. என்னம்மா அப்பா ஃபோனை வைக்கவா?
ஆ ஓகேப்பா. யாருங்க பேசுனது? அஞ்சுவா?
ஆமாம் சரஸ்வதி, அஞ்சு தான்.
என்ன சொன்னா? எங்கெங்க இன்னும் காணும்? 5 மணிட்டு ஆக போகுது. எப்போ வந்து இதுக்கு சாப்பிட்றது? எப்போவே நம்ம வர சொன்னோம், வராமல் என்னதான் பண்ணுதுங்கன்னு தெரியல. இப்போ இவ்வளோ நேரம் கழிச்சு வந்து சாப்பிட்டாலும் எப்படிங்க சாப்பிட முடியும்?
என்ன என்ன பண்ண சொல்கிற? இந்த கொஞ்ச நேரத்தில் வந்துடுறோம் பாங்குதுக. அவங்க அக்கா தங்கச்சி வீட்டுக்கு போனதில் லேட் ஆகி போச்சான். நம்ம என்ன பண்ணுறது? அப்பாவும் தான் சொன்னாங்க அவங்க தங்கச்சி வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு. நாம் கேட்காம சமைச்சு முடிச்சிட்டோம். அவங்க வர லேட் ஆகுது, என்ன பண்ணுறது சொல்லு? வரட்டும் வீடு. ஆனால் என்னன்னு தெரியல சரஸ்வதி, அஞ்சு பேசுறதுலே ஒரு வருத்தம் இருக்குது. என்னன்னு தெரியல. அஞ்சுக்கும் அந்த பையனுக்கும் எதுவும் ஒரு வேளை சண்டை இண்டையோ என்னமோ தெரியல. அஞ்சு நல்லாவே பேச மாட்டேங்குது.
என்னங்க சொல்கிறீங்க? அஞ்சு நல்லா பேச மாட்டேங்குதா?
ஆமாம் சார், காசு சவுண்ட் கேட்குது, வந்துட்டாவ போல.
சரி சரி வரட்டும், வந்தோடனே என்னன்னு கேட்போம்.
அஞ்சு, ஏமா இவ்வளோ நேரமாமா வர்றதுக்கு? சரவணன் தம்பி காலையிலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கோம், ஏன் தம்பி இவ்வளோ லேட்டு?
அம்மா எப்படிம்மா இருக்க? ஏண்டி அழற? இப்போ எத்தனை நாள் ஆச்சு பாத்தி, அதுக்குள்ளே அழுகிற? முந்தா நாள் தானே பார்த்தோம். இல்லைம்மா சும்மா.
ஏன் தம்பி உங்களுக்கெல்லாம் எதுவும் சண்டையா? அஞ்சு நல்லா பேசிச்சு மொத, இப்போ என்னடான்னா பிள்ளை அழுகுது எங்களை பார்த்த உடனே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், அஞ்சு அவங்க உங்கள் ஞாபகம் வந்துருச்சு போல, அதான் அவங்க அலறா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா? என்ன சரவணன் தம்பி நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அஞ்சு என்னடான்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பான்னு சொல்லுது, என்னது? ஆ சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அஞ்சு என்னங்க?
ஆ இவங்க தங்கச்சி சுபா இருக்காங்கல்லப்பா.
ஆமா, இவங்க தங்கச்சி.
அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுத்துற மாதிரியே எந்த நேரமும் பேசுகிறாங்கப்பா. ஏன் அப்படி பேசுகிறாங்கன்னே தெரியல. எப்போ பார்த்தாலும் என்கிட்ட அப்படிதான் நடந்துக்கிறாங்க, அப்படிதான் பேசுகிறாங்கப்பா. ஏன் அப்படின்னே தெரிய மாட்டேக்கு, கஷ்டமாக இருக்குப்பா. அவங்க சொல்கிறாங்க என்னால் சாப்பிட முடியல, கன்சீவாக இருக்கும், வாமிட்டிங் வர மாதிரி இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு அவங்க என்னடான்னா அவங்க அண்ணனை திட்டுறாங்கப்பா. இப்படிலாம் கட்டி வச்சிருக்க, இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச காரி துப்ப தான் செய்வாங்க உன்னை, அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி சரவணனை பேச ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. அப்புறம் இவராக ஊருக்கு கிளம்புனதுக்கு அவங்க என்னடான்னா லாஸ்டில் என்னால் தான் கிளம்புறீங்களா, நீ தானே எங்கள் அண்ணனை கூட்டிகிட்டு கிளம்புற, நான் என்ன சொன்னேன்னு உடனே கூட்டிகிட்டு கிளம்புற, இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு மறுபடியும் என் மேலேயே அவங்க குறை சொல்கிற மாதிரி பேசுகிறாங்கப்பா. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா. நானும் எதுவுமே பேசல, அவங்கக்கிட்ட நல்லா பாசமாக தான் நடந்துக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு தான் என்ன பிடிக்கவே இல்லை போலப்பா.
சரவணன் தம்பி, என்னப்பா அஞ்சு சொல்றதெல்லாம் உண்மையா? ஏன் அவங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ? அஞ்சுவையே எதுக்கு பேசிட்டு இருக்காங்க? சார், என் தங்கச்சியை நான் நல்லாவே திட்டிட்டு வந்துட்டேன் சார். ஏன் இப்போ பார்த்தாலும் அஞ்சுவை பேசிட்டே இருக்கா அப்படின்னு. நான் என்ன சார் பண்றது? நானா சார் பேசுறேன்? அந்த பிள்ளை தான் சார் அப்படி பேசுது. பாவம், ஆனால் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. இன்னும் வேற 2 நாள் இருக்க சொல்லி கேட்டாங்க. இப்போவே இவ்வளோ பேசி பாடப்படுத்துற, இன்னும் 2 நாள் இருந்தாலும் அவ்வளோதான் சொல்லி நான் தான் சார் அவங்கள ஊருக்கு கிளம்ப சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன். அதான் உங்ககிட்ட சொல்லுவாங்க போல. எதுக்கா தம்பி என் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன் சொல்லுப்பா? இப்படி அழுக வைக்கிறதுக்கு? முதல் நாள் என்னோட வீட்டுக்கு வரும்போது என் பிள்ளை அழுதுட்டே வருதே, அப்போ இவ்வளோ கஷ்டமா இருக்கு. அவங்க உங்க தங்கச்சிக்கு என்ன பிரச்சனை? ஏற்கனவே எல்லா விஷயமும் உங்க தங்கச்சிக்கு தெரியும் தானே தம்பி? சொல்லுங்கப்பா. எல்லா விஷயமே சுபாவுக்கு தெரியும் தான் சார். ஆனால் ஏன் இப்படி நடந்துக்குதுன்னே எனக்கு புரிய மாட்டேங்குது. நான் ஃபஸ்ட்டே அதுக்கிட்ட இப்படி இப்படின்னு எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன் சார். ஆனால் கேட்காம திரும்ப இப்படி மனசை கஷ்டப்படுத்திட்டே இருக்கு அந்த பிள்ளைய. நான் இனி ஏதாவது ஒன்று பேசிட்டு சார், நான் தங்கச்சியே வேணான்னு முடிவு பண்ணிடுவேன். ஏன்னா அந்தளவுக்கு எனக்கும் கோவம் வருது சார். நான் என்ன சார் பண்ணுறது சொல்லுங்கள். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு திட்டிட்டு தான் சார் வந்தேன். அஞ்சு அழாதம்மா, அப்பா இருக்கம்ல, அப்பா பார்த்துக்கிறேன்.
இல்லைப்பா, நான் அவங்கக்கிட்ட நான் ஏதாவது பேசியிருந்தா கூட பரவாயில்லை. நான் எதுவுமே அவங்கள சொல்லவே இல்லை. ஆனால் ஏன் இப்படி இப்போ நடந்துக்கிறாங்கன்னு தான்ப்பா தெரியல.
விடுமா, நான் பார்த்துக்கிறேன். இங்கே பாருங்க தம்பி, உங்கள் தங்கச்சிகிட்ட நான் ஃபோன் பண்ணி பேசணும். சார் வேணாம் சார், நான் பேசிக்கிறேன். இல்லைப்பா, அவங்க ஃபோன் பண்ணி கொடுங்க, இல்லைன்னா நம்பர் கொடுங்க.